ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வெள்ளை கலர் மருதாணி செடி முக்கால்வாசி வீட்டில் இருக்கும். இது வந்து சிவப்பு கலர் மருதாணிங்க. இந்த மருதாணி வந்து ரேர் கலெக்ஷன்னே சொல்லலாம். இதுதான் நாட்டு மருதாணின்னு சொல்லுவாங்க. இது வந்து மகாலட்சுமியோட அம்சம்னே சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் உரித்தானதுன்னா இந்த சிவப்பு கலர் மருதாணினே சொல்லுவாங்க. இந்த சிவப்பு கலர் மருதாணியை வந்து நம்ம சாதாரண அந்த வெள்ளை கலரில் பூக்கும் இல்லையா, அந்த மருதாணியை விட இந்த செடியை நம்ம எப்படி அடையாளம் காணலாம்னா, இதில் வந்து முட்கள் இருக்குங்க. இதுலேயே வந்து நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய வெள்ளை நிற பூக்களில் இருக்கக்கூடிய மருதாணியில் முட்கள் இருக்காது. ஆனால் இந்த மருதாணி செடியில் முட்கள் இருக்குங்க. இந்த மருதாணி செடி பூ வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இந்த பூ வந்துட்டு நம்ம மூலிகை தலையணை ரெடி பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக தான் இந்த மருதாணி பூக்களும் நம்ம வந்து தேடி அதை எடுத்திருக்கோம். இந்த மருதாணி பூக்கள் வந்துட்டு பொதுவாகவே வந்து தூக்கத்தை வந்து தூண்டுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து தலைக்கெல்லாம் எண்ணெய் காய்ச்சுவோம் இல்லையா, அதில் வந்து இந்த மருதாணி பூக்கள் போட்டோம்னா முடி வந்து நல்லாவே அடர்த்தியாக வளருங்க. மருதாணி இலை மாரியே மருதாணி பூக்களுக்குமே நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. அதேமாரி ஆன்மீகத்துலேயுமே நிறைய பலன்கள் கொடுக்கக்கூடியதான். இதோட விதைகளுமே நமக்கு இப்போ நிறையவே கிடச்சிருக்குங்க. உண்மையாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தடவை வந்து எனக்கு இந்த நாட்டு மருதாணி விதை வந்து முளைக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் இப்போ தான் நான் இதை கலெக்ட் பண்ணியிருக்கேன். இதை நான் போட்டு பார்த்துட்டு முளைச்சிருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. இந்த சிவப்பு கலர் மருதாணியை நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.